யா நமோவா ஓம் நமோ பகவத்தை வாசுதேவாயை உண்மையுரிவில் அத்தியாயம் இரண்டு கீதையின் உட்பொருள் சுருக்கம் பதம் இருபத்தி எட்டு வியக்த அவர அவதனியே பரிதேவனா வார்த்தைக்கு வார்த்தை தமிழ் அர்த்தம் அவ்விய ஆதீனி ஆரம்பத்தில் தோற்றமற்று பூதானி படைக்கப்பட்டவை எல்லாம் விய தோன்றுகின்றன மத்யானி இடையில் பாரத வரதகுல தோன்றலே அவ்வக்த தோற்றமற்ற நிதனானி அழியும்போது ஏவ இவை எல்லாம் அது போன்றதே தத்ரா எனவே கா என்ன பரிதேவனா கவலை மொழிபெயர்ப்பு மற்றும் பொருள் பொருளுரை வழங்கியவர் தெய்வத்திரு ஆசா பக்திவேதன் சுவாமி சிவபிரபுபாதர் மொழிபெயர்ப்பு படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் ஆரம்பத்தில் தோன்ற தோன்றாமல் இருந்தன இடையில் தோன்றுகின்றன இறுதியில் அளிக்கப்படும்போது மீண்டும் மறைகின்றன எனவே ஏன் கவலைப்பட வேண்டும் பொருளுரை ஆத்மா இருப்பதை நம்புபவர் ஆத்மா இருப்பதை நம்பாதவர் என இருவகை கொள்கையினரை ஏற்றாலும் எவ்விதத்திலும் கவலைப்பட காரணமே இல்லை ஆத்மாவை நம்பாதவர்கள் வேத ஞானத்தை பின்பற்றுபவர்களால் நாத்திகர் என்று அழைக்கப்படுகின்றனர் இருப்பினும் விவாதத்திற்காக நாத்திக கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டாலும் கவலைப்பட காரணமே இல்லை ஆத்மாவின் தனித்தன்மை ஒருபுறமிறக்க ஜரப்பொருட்கள் படைப்பிற்கு முன் தோற்றமற்று இருக்கின்றன தோற்றமற்ற இந்த நுண்ணிலையில் இருந்துதான் தோற்றம் வெளிப்படுகின்றது ஆகாயத்திலிருந்து காற்று உருவாக்கப்பட்டது காற்றிலிருந்து நெருப்பு உருவாக்கப்பட்டது நெருப்பிலிருந்து நீர் உருவாக்கப்பட்டது மேலும் நீரிலிருந்து நிலம் உருவாக்கப்பட்டது என்பதை கொண்டு இதனை உணரலாம் உதாரணமாக நிலத்திலிருந்து தோற்றுவிக்கப்பட்ட ஒரு வானுயர்ந்த கட்டிடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அது இடிக்கப்பட்டால் அதன் தோற்றம் மீண்டும் மறைந்து இறுதி நிலையில் அணுக்களாக மாறுகின்றது சக்தி பாதுகாப்பின் நியதி எப்போதும் இருக்கின்றது ஆனால் காலப்போக்கில் பொருள்கள் தோன்றி மறைகின்றன என்பதே வேறுபாடு எனவே தோற்றமோ மறைவோ கவலைக்கு என்ன காரணம் மறைவு நிலையிலும் கூட பொருள்கள் இழக்கப்படுவது இல்லை முதலிலும் முடிவிலும் எல்லா மூலகங்கள் மூலகங்களும் தோன்றாத நிலையில் உள்ளன இடையில் மட்டுமே அவை தோன்றுகின்றன எனவே இதில் எவ்விதமான உண்மையான வேற்றுமையும் இல்லை ஆனால் ஜட உடல்கள் காலப்போக்கில் அழியக்கூடியவை இமே இமேதேகா ஆத்மாவோ நித்தியமானது ஷரீரினக என்னும் வேத முடிவை நாம் ஏற் ஏற்போமானால் இந்த உடல் ஓர் உடையை போன்றதே என்பதை நாம் எப்போதும் நினைவு நினைவு கொள்ள வேண்டும் எனவே உடை மாற்றத்திற்காக கவலைப்படுவது ஏன் நித்தியமான ஆத்மாவுடன் ஒப்பிடுகையில் ஜர உண்மை வாழ்வு இல்லை இது ஒரு கனவைப் போன்றது கனவில் நாம் வானில் பறப்பதாகவோ மன்னர் போல தேரில் அமர்ந்திருப்பதாகவோ காணலாம் ஆனால் விழித்தெழுந்தவுடனேயே நாம் வானிலும் இல்லை தேரில் அமர்ந்திருக்கவும் இல்லை என்பதை அறிவோம் ஜட உடலின் நிலையில்லா தன்மையை ஆதாரமாகக் கொண்டு வேத அறிவு தன்னுணர்வை ஊக்குவிக்கின்றது எனவே ஒருவன் ஆத்மா இருப்பதை நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி எந்த சூழ்நிலையிலும் உடலின் அழிவிற்காக கவலைப்பட காரணம் ஏதுமில்லை इत् भक्तिवेदान्तरान्तस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः नम ॐ विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिन् इति नमस्ते सारस्वते देवे गौरवाणीप्रचारिणे निर्विशेषा शून्यवादी पाश्चात्यदेशतारिणे जय श्रीकृष्णचैतन्या प्रभो नित्यानन्दा श्रि अद्वैतगदाधरा श्रीवासदिगौरभक्तवृन्दा हरे कृष्णा हरे कृष्णा कृष्णा हरे हरे ஹரே ராமா ஹரே ராம ராம ராமா ஹரே ஹரே முதல் அத்தியாயத்தில் நாம் பார்த்தது அர்ஜுனன் போர்க்களத்தில் தன்னுடைய உறவினர்கள் முக்கியமாக பீஷ்மர் துரோணர் இவங்களெல்லாம் எதிர்தரப்பில் இருக்கிறத பார்த்ததுக்கப்புறம் அவன் வந்து இவங்க நம்மளுடைய உறவினர்களால் இவங்ககிட்ட நம்ம ஏன் போர் புரியணும் போர் புரிந்தோம் என்றால் இவங்களுடைய உறவு நம்ம நாம இழக்க வேண்டியது இருக்கும் சொந்த உறவினர்களையே நம்ம எதிர்த்து நம்ம எப்படி போர் புரியுவது அப்படின்னு கவலைப்பட்டான் அதனால போர் புரிய மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு முடிவு எடுத்தான் தான் ஒரு சத்திரின் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல போர் புரியக்கூடிய அந்த கடமையை அவன் செய்யாமல் இருக்க நினைத்தான் பிறகு இரண்டாம் அத்தியாயத்துல தொடக்கத்தில் கிருஷ்ணர் ஆத்மா உடல் அப்படிங்கிற இரண்டு கருத்தையும் முன்வைத்து இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாரு ஆத்மா வேறு உடல் வேறு உடல் அழியக்கூடிய ஒன்று அப்படிங்கிறது ஆத்மா நித்தியமானது அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறார் மேலும் ஆத்மாவுடைய ஒவ்வொரு பல வகையான குணங்கள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையும் கோர்வையாக சொல்லிக்கிட்டு வர்றார் இறுதியாக இந்த பதத்துல கிருஷ்ணர் வந்துட்டு அர்ஜுனனுக்கு ஒரு முடிவு அர்ஜுனனே எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இதை முன்வைக்கிறார் இவ்வளவு நாளா இவ்வளவு நேரமா நான் சொல்லிட்டு இருந்தது வந்து நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி இரண்டு வகையிலையும் கவலை கொள்வதற்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறத இங்க தெளிவுபடுத்துறாரு இரண்டு வகையான கொள்கைகள் என்னது ஒன்று கிருஷ்ணர் சொன்னதை ஏற்று அதன்படி செயல்படுவது கிருஷ்ணர் சொல்கிறது ஏற்று செயல்படுவது அப்படிங்கிறது ஆத்திக கொள்கை அவர் சொன்னதை புறக்கணித்து மனம் போன போக்கில செயல்படுது அப்படிங்கிறது ஒரு நாத்திக கொள்கை அவர் சொன்னது நிகா நிராகரிக்கிறோம் அப்படிங்கிறது இப்போ நாத்திக கொள்கையின்படி என்ன நாத்திக கொள்கையின்படி இந்த உடலுக்கும் உயிருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை அப்படிங்கிறது தான் உடல் அழியப்படும் போது எல்லாமே முடிந்து விடுகின்றது அப்படிங்கிறது அவங்களுடைய கொள்கை அப்படி பார்க்கும்போது இந்த பிரபஞ்சமே ஒரு காலத்தில் தோன்றாமல் இருந்து பிறகு படிப்படியாக பஞ்சபூதங்கள் ஒவ்வொன்றும் தோன்றி சிறிது காலம் அது பராமரிக்கப்பட்டு பிறகு ஒவ்வொரு பஞ்சபூதங்களும் தனித்தனியாக பிறந்து பிரிந்து அழிவடைகிறது பிறகு மறுபடியும் தோன்றாத நிலையில் இருந்து இதில் என்ன ஒரு இதுனா இந்த ஜடசக்தி அப்படிங்கிறது நித்தியமானது அப்படிங்கிறது அவங்களும் ஆத்திக கொள்கைகளையும் எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று தான் ஏன்னா இந்த ஜடசக்தி இல்ல அப்படின்னா தோற்றத்திற்கு மூல ஆதாரணம் எதையுமே நம்ம எடுத்துக்க முடியாது ஜடசக்தி சக்தி அப்படிங்கிறது இருக்கிறது அப்படிங்கறத ஒத்துக்கிறாங்க அவங்களோட நாத்திகரோட கொள்கையின்படி இந்த ஜடசக்தியானது ஜடசக்தியில் இருந்து இந்த பஞ்சபூதங்கள் ஒவ்வொன்றாக தோன்றுகிறது முதலில் ஆகாயம் பிறகு காற்று நம்ம வேதங்கள் பிரகாரம் நம்ம இப்படி சொல்றோம் நம்ம அது ஆகாயம் காற்று நீர் பிறகு நீர் சாரி ஆகாயம் காற்று அதிலிருந்து நெருப்பு பிறகு நீர் நீரில் இருந்து நிலம் நிலத்திலிருந்து பல வகையான பொருட்கள் உருவாக்கப்படுகின்றன உதாரண கட்டிடங்கள் இந்த ஜட உடல்கள் பெரிய பெரிய இயந்திரங்கள் இது போன்று பல வகையான பொருட்கள் மீண்டும் படைக்கப்படுகின்றன ஸோ அவங்களோ அந்நாத்திகரோடைய கொள்கைப்படி உடல் பயனற்று அழியப்படும் போது எல்லாமே முடிந்து விட்டன அப்படிங்கிறது தான் ஆனா எல்லாமே முடிந்து விட்டன அப்படிங்கிறதுனால மீண்டும் அது இறுதியாக ஒரு அணுக்களாக மாறி மாறுகின்றன அந்த அணுக்கள் வந்து மீண்டும் சக்திகளாக மாறுகின்றன சக்திகளாக இருக்கின்றன அப்படிங்கிறது தான் மீண்டும் அந்த சக்தியானது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறம் மீண்டும் படைக்கப்பட்டு மீண்டும் படைப்பு அழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன அப்படிங்கிற அந்த க கருத்து அவங்க வைக்கிறாங்க முன்வைக்கிறாங்க ஆக இந்த உடலானது இந்த உடல் இந்த இந்த பஞ்சபூதங்களிலிருந்து இந்த உடல் கலவையானது தோற்றுவிக்கப்பட்டு மீண்டும் இந்த உடல் கலவை சிறிது காலத்திற்கு அப்புறம் அழியப்படுகிறது மீண்டும் அந்த இந்த பிரபஞ்ச சக்தியானது உடல் வேறொரு உடல் கலவையை உருவாக்கி உருவாக்குறது உண்டான சூழ்நிலை அதற்கு இருக்குது அந்த அந்த சூழ்நிலையின் பிரகாரம் உடல்கள் உருவாகி மீண்டும் அழியப்படுகிறது ஸோ இது போல இந்த தோற்றமும் முடிவும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன இதெல்லாம் நம்மளுடைய கட்டுப்பாடு எதுவுமே கிடையாது அதெல்லாம் நம்ம ஒரு நம்ம உடல் அழியப்படுகிறதே அப்படிங்கிறதுக்காக வருத்தப்படவும் தேவையில்லை அப்படி அப்படின்னு கிருஷ்ணர் நாத்திக கொள்கையின் பிரகாரம் முன் நாத்திக கொள்கை முன்வைத்து அர்ஜுனனுக்கு நீ கவலைப்படுவதற்கு இடமே இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறார் இது ஒரு முறம் இருக்க கிருஷ்ணர் அர்ஜுனன் நாத்திகவாதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவருடைய எண்ணம் கிடையாது கிருஷ்ணருக்கு உண்மையான அறிவை புகட்டணும் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு தன்னுடைய சீடனுக்கு உண்மையான அறிவை புகட்டணும் அப்படிங்கிறது விருப்பப்படுறாரு அதனாலதான் முதல்ல ஆத்மா அப்படிங்கிற ஒரு கொள்கையை ஆத்மாவின் குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல சொல்லி உடலிலிருந்து ஆத்மா வேறுபட்ட வேறுபட்டது அப்படிங்கிறத உணர்த்தி மீண்டும் ஆத்மாவுடைய உன்னத நிலை என்ன அப்படிங்கறத எடுத்துரைக்கிறார் நாத்திக கொள்கையின் பிரகாரம் என்ன அப்படின்னா அவங்களுடைய கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது ஜீவாத் மக்கள் எல்லோருமே நித்தியமான உயிர்வாளிகள் நித்தியமானவர்கள் வந்து ஏதோ துரதிர்ஷ்டவசமாக நம்மளோட துர்பத்தியின் காரணமாக நம்ம இந்த நம் நித்திய நிலையிலிருந்து இந்த பௌதிக நிலைக்கு வர வேண்டியது ஆயிற்று இந்த பௌதிக உ உலகில் ஆத்மாவானது ஒரு உடலை ஏற்று தாயின் கருவறையில் சென்று ஒரு உடலை ஏற்று பிறகு கருவறையிலிருந்து பிறந்து சிறிது காலம் வளர்ந்து பிறகு சிறிது காலம் அதிலேயே அதே நிலையில் தங்கியிருந்து பிறகு சந்ததிகளை உற்பத்தி செய்து பிறகு அழிவடைகின்றது இறக்கக்கூடிய நிலை வந்ததுக்கு அப்புறம் இருந்தது அப்புறம் அந்த இறக்கக்கூடிய சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் ஆத்மாவும் உடலும் பிரிந்து விடுகின்றன மீண்டும் அந்த ஆத்மாவானது மற்றொரு உடலை ஏற்று அந்த உடல் சிறிது காலம் பயணித்து கொண்டிருக்கின்றது ஸோ இது போல பிறப்பு சிறிது காலம் அந்த அந்த உடலில் தங்கி இருக்கிறது பிறகு அழியக்கூடிய ஒன்று பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த கால சக்கரத்துல நம்ம வாழ் வாழ்க்கையை பயணித்துக் கொண்டிருக்கிறோம் ஆனா நம்மளோட மீண்டும் நம்மளுடைய உண்மை நிலை அடைவதற்கு அதற்குண்டான ஒரு தகுதியை நம்ம வளர்த்துக்கொண்டோம் என்றால் நம்ம இந்த பௌதீக உலகில் நம்ம பிறக்கணும் கூடிய கட்டாயம் நமக்கு இல்லை அந்த தகுதியைதான் கிருஷ்ணர் அந்த அந்த ஞானத்தை கொடுக்குறார் மற்ற வேத இலக்கியங்களிலும் அந்த தகுதி என்ன அப்படி தகுதி வளர்த்து வளர்த்துக் கொள்ள கூடிய கொள்வதற்குண்டான ஞானம் என்ன அப்படிங்கறதை எடுத்துரைக்கின்றன சோ அதன் புனகாரம் நம்ம அந்த தகுதியை பின்பற்றி அந்த ஞானத்தை பின்பற்றி நம்ம வாழ்க்கையை நடத்தினோம் என்றால் நம்ம ஆன்மீக உலகிற்கு போகக்கூடிய தகுதியை வளர்த்து கொண்டு மீண்டும் நித்தியமான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும் இதுதான் நாத்திகரோடைய கண்ணோட்டத்தின் பிரகாரம் ஒரு மனிதனுடைய இறப்பு நடுவில் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில் இதுதான் நாத்திகரின் கண்ணோட்டத்துல மனிதப் பிறவியில் நம்ம பின்பற்றக்கூடிய ஒரு செயல் ஒரு உன்னதமான வாழ்க்கை அப்படின்னு அவங்களுடைய கண்ணோட்டத்தின் பிரகாரம் நம்ம தெரிந்து கொள்ளலாம் ஆக இந்த இரண்டு வகையான கண்ணோட்டத்திலும் நம்ம உடல் அழிய போகிறது உடலை விட்டு ஆத்மா நாத்திகரோட கண்ணோட்டத்தின் பிரகாரம் எல்லாமே முடிந்து விடுகின்றன உடல் அழியும் போது ஆனா இந்த ரசாயன பொருட்கள் தான் ஒன்றொன்றாக பிரி பிரிந்து விடுகின்றன அதோடைய சக்தியானது இருந்து கொண்டே தான் இருக்கிறது அந்த தான் மீண்டும் படைப்பு அப்படிங்கிறது ஏற்படுகிறது அதனால படைப்பு பராமரிப்பு அழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து நிகழ்ந்து தான் இருக்கின்றது அதற்கு நம்ம நம்ம நம்மளுடைய கட்டுப்பாட்டில் கிடையாது அதனால அக்கவலைப்பட தேவையில்லை அப்படிங்கிறது கிருஷ்ணர் கொடுத்தாரு நாத்திகரனுடைய பிரகாரம் உடல் வேறு ஆத்மா வேறு உடல் அழியப்படும் போது ஆத்மா அதிலிருந்து பிரிந்து வேறொடலுக்கு செல்லக்கூடிய தகுதியை பெறுகின்றது ஆக ஆத்மா வந்து எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது அது உடல் தான் மாற்றி கொண்டு இருக்கின்றது அதனால ஆத் உடல் அழியப்படுவதனால நம்ம வருத்தப்பட தேவையில்லை அப்படிங்கிறது ஆத்திகளுடைய கண்ணோட்டத்தின் பிரகாரமும் நம்ம வருத்தப்பட தேவையில்லை அப்படின்னு கிருஷ்ணர் இங்கே சொல்றாரு இதற்காக நம்ம கிருஷ்ணர் ரெண்டையுமே ஊக்குவிக்கிறார் அப்படிங்கிறது கிடையாது அர்ஜுனன் ஒரு புத்திசாலி அதனாலதான் அவன் கிருஷ்ணரை ஒரு சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் தாம் பிரபன்னம் அப்படின்னு கிருஷ்ணரை ஒரு குருவாக ஏற்று நீங்க என்ன சொல்றீங்களோ அதே நான் செயல்படுறேன் செயல்படுத்துகிறேன் அப்படிங்கிறத முன்னாடியே சொல்றான் இதே பகவத்கீதை இறுதியிலையும் பார்க்கும்போது நம்ம வச்சனம் தவ அப்படின்னு கிருஷ்ண அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர்கிட்ட சொல்லி உங்களுடைய நீங்க சொன்னதையே நான் ஏற்றுக்கொள்கிறேன் முழுமானதோடு ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு ஏற்று போர்படியை ஆஹ் ஆரம்பிக்கிறோம் ஆக நம்ம கிருஷ்ணருடைய வழிமு கிருஷ்ணருடைய கிருஷ்ணருடைய அதிகாரத்தன்மையை நாம் ஏற்று இந்த ஆத்மா உயிர்வாளி வேறு ஜட உடல் வேறு அப்படிங்கிறத புரிந்து கொண்டு மீண்டும் இந்த ஆ உயிர்வாலி ஜ ஆத்மா மீண்டும் எவ்வாறு ஆன்மீக உலகிற்கு செல்லக்கூடிய தகுதியை வளர்த்து கொள்வது அப்படிங்கிறதுல நம்ம விருப்பம் கொண்டு அதை செயல்படுத்துவதன் மூலமாக நம்ம உன்னத நிலையை நம்மளால அடைய முடியும் இப்படி நம்ம வாழ்க்கையில் நம்ம பக்குவப்படுத்திக் கொள்ளலாம் அதை நிராகரித்து நம்ம நாத்திக கொள்கையை நம்ம வந்து நம்மளுடைய மனக்கற்பனையால் நம்ம நம்ம நாத்திக கொள்கையின்படி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம நடத்தி கொண்டு இருந்தோமாம் என்றால் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடவே முடியாது இந்த பிறவில் நம்ம அனுபவிக்கக்கூடிய வேதனைகள் எல்லாமே பிறவிதோறும் நிகழ்ந்து கொண்டே இருக்க இருக்கும் அவ்வாறு நம்ம வந்துட்டு வேதனைகளை அனுபவிக்கணுங்கிற ஒரு கட்டாயமும் நமக்கு இல்லை அந்த வேதனைகளிலிருந்து விடுபடுவதற்குண்டான வழிமுறையும் நமக்கு கிருஷ்ணரிங்க கொடுக்கிறார் அதன் பிரகாரம் நாம் பின்பற்றி நம்ம வாழ்க்கை உன்னத வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்ம முற்பட வேண்டும் துடன் இந்த பகவத்கீதையின் சொற்பொழிவை நம்ம நிறைவேப்படுத்தும் ஸ்ரீமந்த் பகவத்கீதா கி கி ஜெய்